வணக்கம் மக்களே. தமிழக வாழ் உரிமை கட்சியின் வேல்முருகன் அவர்கள் வந்து தளபதியோட எஜுகேஷன் ஃபங்க்ஷன் அவார்டு கொடுக்கும் இதை வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தார். அதனால வந்து அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து POCSO சட்டத்தின் கீழ் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. தளபதி அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தார். அதாவது மாணவிகள் வந்து தளபதியை ஹக் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பாக பேசியிருந்தார். அதுவும் மட்டும் இல்லாமல் மாணவிகளோட பெற்றோர்களையும் வந்து ரொம்ப கண்டித்து கடுமையாக பேசியிருந்தார். ஸோ அதுக்காக தான் இந்த வழக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இவர் பேசினதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் வந்து எல்லாருமே சொன்னாங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. ஆனால் இவர் வந்து நான் பேசினது கரெக்டு தான், நான் பேசினது இப்படி தான் அப்படி தான் சொல்லி விளக்கம் கொடுத்தாரே தவிர அதுக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்கல. ஸோ அதனால தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் வந்து தேசிய குழந்தைகள் ஆணையம் வழியாக இந்த வழக்கை வந்து பதிவு செய்துள்ளார். ஸோ அதனால் இந்த வழக்கை வந்து அவங்க ஏற்றுக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கவும் செய்வாங்க. விசாரித்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எல்லாருமே தப்பு அப்படின்னு கண்டிக்கத்தக்கக்கூடியது அவர் சொன்னது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இவர் வந்து அது வந்து ஏற்றுக்க மனநிலைமையில இல்லை. ஸோ அதனால தான் இந்த வந்து கேஸ் வந்து பதிவாயிருக்குது. ஸோ அவங்களும் ஏற்றிருக்காங்க. இவர் ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சுருக்குனா TVK தான் வருது. ஸோ என் கட்சியோட இதையும் சுருக்குனா வந்து TVK தான் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். கேஸ் பதிவு பண்ண போகிறேன் அப்படின்னா சொன்னார். ஆனால் யாருமே அதை கண்டுக்கல. ஸோ அந்த காணில் தான் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஸோ தளபதியோட எஜுகேஷனல் ஃபங்க்ஷனில் வந்து எப்படியாவது வந்து இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான இம்பாக்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து மேடையில் பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியும் நினைக்க தோணுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.